அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் மக்ரிப் தொழுகை முடித்ததற்கு பிறகு பள்ளிவாசலில் இருந்து அதற்கு பிறகு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு சுன்னத், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ், ஒரு அறிவிப்பு. மஹமூத் பின் நபீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு அப்துல் அஸ்அல் என்ற குலத்தாரின் பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். அப்பொழுது அந்த குலத்தார்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகை தொழ வைத்தார்கள். அவர்கள் சலாம் கூறி தொழுகையை நிறைவு செய்த போது, மக்ரிப் தொழுகையின் பின் சுன்னத் இரண்டு ரக்காத் தொழுகையை உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கடமையான தொழுகையை பள்ளியில் தொழுவது சிறப்புக்குரியது. இருபத்தி ஏழு மடங்கு நன்மை வீட்டிலே தொழுவதை விட, தனித்து தொழுவதை விட கிடைக்கிறது. ஆனால் சுன்னத்தான தொழுகைகளை நம்முடைய வீட்டிலே தொழுவதுதான் சிறப்புக்குரியது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுடைய வீடை நீங்கள் தொழுகை மற்றும் ஓதல் நடைபெறாத மண்ணறைகளாக உங்கள் வீட்டினை மாற்றிவிடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நிறைய நிறைய ஹதீஸ்களும் வந்திருக்கின்றது. ஆக நம்முடைய சுன்னத்துகளை நம்முடைய வீட்டிலே தொழுது கொள்ளுவோம்.